VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
நாங்க 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாங்க இங்க வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க இந்துவா இல்லையா? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே வெயிட்டிங். திராவிட அவங்க ஆட்சியில அதை நிறுவ பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்க பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது, பாடத்திட்டத்துல கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான். அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, கொஞ்ச நாள் தான்.
அதிமுக ஆட்சிக்கு வந்தா கலைஞருடைய வரலாறு எதுவுமே வந்து பாடப்புத்தகத்துல இருக்காதுன்னு சொல்றாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் ஆட்சிக்கு அமைத்தால் இது போல நடவடிக்கை எடுக்குமா, இல்ல பிரபாகரன் இவர்களுடைய வரலாறு எதுவும் அதில் இணைக்கப்படுமா? அதுக்கான ஐடியா.
நாங்க வந்தா எங்க இன வரலாறு தான் இருக்கும். திராவிடர்கள் வந்தா அவங்க இன வரலாறு இருக்குது. அதுக்காவது அண்ணன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்க.
மீண்டும் மத்தியில காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா ராமர் கோயில் இடிக்கப்படும் சொல்லி இந்திய பிரதமர் வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
கோயில் அடிக்கிறது, மசூதி அடிக்கிறது எல்லாம் அது பிஜேபி வேலை தானே. அது வெறும் அதெல்லாம் ஒரு வேலையா? கோயில் இடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? அது அவர் எப்படி ஆரம்பிச்சிட்டார் பாரு. 10 ஆண்டு கால ஆட்சியில ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. கோயில் இடிச்சிருவாங்க, முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, ஏன் இது இப்படி தாலி அறுத்துருவாங்க, இப்படி இல்லாம பேசிட்டு இருப்பாரு. ஒரு தலைவருக்கான அழகே இல்லையே. எதையாவது பேசிட்டு அலையுது. 10 ஆண்டு கால ஆட்சியில இதை இவ்வளவு நான் செஞ்சிருக்கேன், இவ்வளவு பண்ணியிருக்கேன், இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க முடியல அவங்களால. கோயில், சாமி, சாதி, மதம் இதையே பேசிட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க சொல்லுங்க? கொடுமை.
தமிழகத்துல வாக்கு பெட்டிகள் வைக்கப்பட்ட இடங்கள்ல வந்து நிறைய இடங்கள்ல இந்த சிசிடிவி பழுதாகிறத பார்த்துருக்கோம்.
பழுதாகும் தானே தங்கச்சி, பழுதாகும்,
இல்ல, இது வந்து வேணும்னே செய்யற ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அங்க பழுதாகுது?
பழுதாகும் தான்.
ஏன்னா ஒவ்வொரு இடங்கள்லயுமே வந்து இதே மாதிரி தொடர் குற்றச்சாட்டாவே இருக்கு.
இது பல முறை நம்மள சொல்லிட்டாங்க. இது வந்து நீங்களே பாக்குறீங்க, ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறது நீங்க பாக்குறீங்க. லாரியில இருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது, ஹோட்டல்ல தலைக்கு வச்சு படுக்கிறது, ஆட்டோல எடுத்துக்கிட்டு போறது, இதுல சிசிடிவி பழுதாகிறதுலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.
ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் சவுக்குக்கும் ஆதரவா நீங்க உங்க கட்சி சார்பா ஒரு அறிக்கை ரொம்ப பலமா இருக்கு. கட்சி நிலைப்பாடு என்ன? ஏன் சிறை சித்திரவதைன்னு சொல்றீங்க? தவறு பண்ணிருக்கிறாங்க, அதனால நாங்க சிறைப்பட்டிருக்கோம்னு அரசாங்கம் காவல்துறை சார்பா சொல்றாங்க.
தம்பி savukku shankar வந்து பேசுனது தவறு. இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறா 15 ஆண்டுகளா பேசிட்டு இருக்கும்போது நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பத்தி கவலைப்படாம கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு இல்லாத. எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை. ஆனா ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க, அவருக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க, 2 பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில. என் தங்கச்சிங்க. தன்னுடைய தந்தையை பத்தி நீங்க பேசுறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்துல நீங்க எதையுமே யோசிக்காம எதையாவது பேசிவிட்டு போயிரு, அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி savukku shankar பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சு பேசுனதுங்கிறது தவறு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல. குண்டாசு அளவுக்கு அது ஒரு கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியா தெரியுது. இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை. அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சார்? இப்ப நான் வந்து என் தலைவனை ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்கணும் சொல்லி இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்ப நீங்க இப்ப பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னா நான் தான் என்னைய தான் நீங்க பொறுப்பு கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்க ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்ப நீங்க உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்க கைது பண்றீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்க கட்சியை, எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய்கள், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஏதாவது இருக்கா? பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களையெல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவா பேசுறாங்க.
அதை கேட்குற என் குடும்பம் என்ன, என்னை சுத்தி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல. இப்ப நீங்க உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க. இப்ப நீங்க என்னை கேள்வி கேட்குறீங்க, நீங்க எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்க? இது என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு ஒரு போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியா இருக்குன்னா எப்படி? ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களை நம்ப முடியுதா பத்தில? நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்க வர்றதுக்கு. ஆமா, இல்ல இல்ல ட்ரெயின்ல தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்றது சொல்லுங்க. வீட்டுல போய் என்ன சோதிக்கிறேன்? ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிறேன், நீங்களே இருக்கீங்க, சாராயம் வித்துக்கிட்டு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க. அவ என்ன பண்ணா நான் வீட்டுல போய் சோதிக்கிறேன். நீ கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.
மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் மாநில முதலமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள். ஸ்டாலின், அமிதா, பினராயி விஜயன் கைது செய்யப்படுவார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு.
கட்டாயம் நடக்கும், உறுதியா நடக்கும். செய்வாங்க. இந்த கொடுமையெல்லாம் நடக்கும், எதிர்த்து போராடணும். வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால்? அதானின்னு ஒண்ணும் கிடையாது. அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு. அதானே வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு இது பண்ணீங்க? இதுல இது
அந்த மாஞ்சோலை தோட்டத்தோட பிரச்சனையை பொறுத்து உங்க கருத்து என்ன? அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க, நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க சொல்றாங்க. அந்த பகுதி மக்களே ரொம்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்படுறாங்க. அரசு என்ன கோரிக்கை வைக்க வேண்டும்?
நான் கோரிக்கை வச்சா அந்த அரசு ஏத்துருமா?
கோரிக்கை வச்சா கொஞ்சம் கூடுதல் குரலா இருக்கும்.
எந்த கோரிக்கையை நான் வச்சு கேட்டிருக்குது? அவர் ஒரு பாவம், அவருக்கு என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவரை போய் நம்ம
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பத்மபூஷன் கொடுத்ததை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா? அன்னி பிரேமலதா சொன்னதுதான் நான் சொன்னேன். அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும், இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு. அவர் இல்லை, இப்ப அது பயன் இல்லை. அது அவங்களே சொல்றாங்க பாருங்க. அந்த பெருமை அவருக்கு சேரலையே, அவருக்கு போய் சேரலையே. இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன். அது பெறதுக்கான தகுதியான நபர் தான் அவரு. நீங்க கட்சி தலைவர், ஒரு நடிகர், அதெல்லாம் விடுங்க, நல்ல மனிதன்.
இல்ல, அது மட்டும் இல்லாம பிரபாகரன் அவர்கள் மீதும் ஆழமான அழுத்தமான அன்பு கொண்டவர் இல்லையா விஜயகாந்த்? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை அப்படிதான் பாக்குறேன். அதனாலதான் பெரியவனுக்கு வந்து Vijay பிரபாகரன் பேர் வச்சாரு. கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்க அண்ணன் செல்வமணி சொல்லியிருக்காரு பாருங்க, தலைவரை பத்தி பேர்ல எடுக்கிறோம், கவனமா எடு செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அதை நான் ரொம்ப பெரிதா மதிக்கிறேன், நேசிக்கிறேன்.
தமிழ்நாட்டுல மின்சாரம் எப்படி மின்வெட்டு இல்லாம?
இது தெரிஞ்சது தானே, இது இப்படி ஒரு கேள்வி. தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன், தேர்தல் வரைக்கும் சரியா கொடுப்பாங்க, வாக்குப்பதிவு முடிஞ்சதுல இருந்து துண்டிச்சிருவாங்க. இதே இப்ப எங்க வீட்டுல எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது, என்னன்னு தெரியல. கரண்ட்லாம் இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒண்ணு நடக்குது. நீங்களே பாருங்க, இவ்வளவு காலம் ஆட்சி நடந்திருக்குது, ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால எந்த முயற்சியாவது இருக்குது பாருங்க. நகரத்திலே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா, சிற்றூர்களில் எங்க அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சுப்பாரு, சிற்றூர்களில் யோசிச்சுப்பாரு. ரொம்ப கொடுமை, ரொம்ப கொடுமை.
சீதைக்கு கோயில் கட்டப்படும், வாரணாசியில் விஸ்வநாதர் கோயில் கட்டப்படும், ஞானவாபி மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து விஸ்வநாதர் கோயில் கட்டப்படும் அசாம் மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் பாஜக.
வேற என்ன அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இடிக்கிறது, கோவில் கட்டுறது, இதை தவிர வேற என்ன தெரியும்? ஒண்ணுதான் தம்பி, சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்கிற நேரம் இருக்காது. இப்ப புரியுதா? இத பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன். பல முறை சொல்லிட்டேன், பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா பாரு.
அப்புறம் இந்தியா கூட்டணியில வந்தா ஆதரிப்பீங்க இந்தியா கூட்டணி? என்டிஏவை கடுமையா எதிர்க்கிறீங்க, பாஜக மட்டும் பெருமை விமர்சனம் பண்ணி. இப்ப இந்த பக்கம் நீங்க சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜி, மற்றவங்க இப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து ஆதரிப்பீங்க.
எனக்கு என்ன நடக்க போகுது சார்? எனக்கு என்ன நடக்க போகுது? என் மொழி மீட்சிக்கு வருமா? கச்சத்தீவை மீட்குமா? என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா? ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா? காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா? இல்ல காங்கிரஸ் வந்தா பேசுமா? இல்ல பிஜேபி வந்தா பேசுமா? அதை பத்தி பேசுறதுக்கு நேர விரயம் தெண்டம்.
சினிமாவுல வந்து ஜாதி வந்துருச்சு. பாரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்களால சாதி வந்து அதிகமா பேசப்படுது, வன்முறைகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படம் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க? யாருக்கு படம் எடுக்க? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அது போல இப்ப ஏதாவது பேச்சு
இவங்களுடைய வருகைக்கு பிறகுதான் ஜாதிங்கிறதே வந்து
இருக்கா இல்லையா? சாதி ஏதோ நாங்களே கண்டுபிடிச்சு, நாங்க அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டாந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. இருக்கா இல்லையா? அதான் பேச்சு. இப்ப இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்க எதையாவது பேச்சு கூடாது.
இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய அத்தாட்சிகளை வந்து பழிக்குது. அதால வந்து எங்க அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போக கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றேன் புலம்பெயர் நாடு?
பகுதி நேரமா வகுப்புகள் எடுக்கணும். அதை பல முறை நான் வலியுறுத்திருக்கேன். பகுதி நேரமா விடுமுறை நாட்கள்ல பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும். நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம்னு சொல்லணும். நம்ம இனம் எதுன்னு சொல்லணும். நம் தலைமை யாருன்னு சொல்லணும். நம் மொழி என்னன்னு சொல்லணும். நம் வரலாறு என்னன்னு சொல்லணும். கற்பிக்கணும். அது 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 செய்யும்போது அது நடந்துட்டு தான் இருக்கு.
நாங்கள் வந்து
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் படக்கம் தான் அழிஞ்சிறது. பயப்படாதீங்க, அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல.
நாங்கள் வந்து நோர்வே tamil இளையோர் அமைப்புல வந்துருக்கோம். ஸோ அந்த அமைப்புல இருந்து பார்க்க போய் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நோர்வேல இருந்து நிறைய சிறுவர்களை வந்து சேர்க்கோம். எல்லாரும் 30 கொடுத்துட்டாங்க. நான் எல்லா நேரத்துக்கும் எல்லாரும் வர்றது உண்டு. ஏனென்றால் அவையில் ஊர்ல போய் பார்க்கல, அங்க பெருசாக அவைகளுக்கு வந்து தெரியாது.
இல்லை இல்லை, அது அப்படித்தான் இருக்கும். அதுக்கு சோர்ந்துடக்கூடாது. தற்சோர்வு அடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது. தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கணும். வருவாங்க. நான் ஒருத்தன் வந்தேன், எத்தனை லட்சம் விதைகளை தூவி இருக்கேன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் முளைக்குதுல்ல, அது மாதிரி வரும். நம்பிக்கையோடு இருக்கும்.
மத்திய அரசு சிஏ சட்டத்தை 300 பேருக்கு நடைமுறைப்படுத்தி ஏற்கனவே வந்து ஈழத்தமிழருக்கு கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்ப இந்த அரசு எங்களை இந்துவா பாக்குதா? இதுதான் கேள்வி. இப்ப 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 இருக்கு. இப்ப நீங்க அங்கிருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க, இந்துக்கு கொடுப்பீங்க, பௌத்தனுக்கு கொடுப்பீங்க, எல்லாம் கொடுக்குறேன்றீங்க குடியுரிமை. நாங்க 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாங்க இங்க வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எழுமுல. இப்ப நான் கேட்கறது, நான் கேட்கறது திரும்ப திரும்ப கேட்கிறேன், நாங்க இந்துவா இல்லையா? எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல? அது தராது.
சரி, சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தவறா பேசுறதுனால கைது பண்ணிருக்காங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க ராதிகா சரத்குமார் பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி தவறா பேசிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க அரசியல் இருக்கிற பெண்களையோ இல்ல பொதுவெளியில இருக்கிற பெண்களையோ தவறா பேசினா அந்த எந்தவித கண்டனங்களும் எழ மாட்டேங்குது. அவங்க கைது நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது.
அவங்க ஆட்சி, அவங்க பேசுறாங்க, இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்குனதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமா பேசுவாங்க. அதெல்லாம் இப்ப இவர் வந்திருக்காரு. இப்ப நீங்க சொல்ற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா, அவர் அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியா எழுப்பினேன். இதையெல்லாம் நான் எடுக்க மாட்டீங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப கருத்தை கருத்தா எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டாரு, பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்றேன். அது மாதிரி இப்ப இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் அதுக்கு என்னவே பண்ண முடியும்.
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாரு. நீதிமன்றத்தில் ஆஜராகி பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவர் கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியில பார்க்கணும்.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேல கால் போட்டு உட்கார்றது பாக்குறீங்கல்ல, வெளியில வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்க? ஜெயிலுக்குள்ள எனக்கு தனியா ஜெயில், என்னை யாரும் சந்திக்க கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். இப்ப எவ்வளவு வலியும் வன்மமும் இருக்குன்னு பாத்துக்க.
திமுக அரசு 3 வருஷம் முடிஞ்சு 4வது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. எப்படி பார்க்கணும்?
அடி எடுத்து வைக்குதா?
இந்த சாதனைகள்லாம் பட்டியல் போடுறாரு.
அடி எடுத்து
எல்லா சாதனைகளும் பட்டியல் போடுற காணொலி காட்சியை வெளியிட்டிருக்காரு. செயல் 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 அப்படிங்கிறதா நான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
இது காரணம் என்ன தெரியுமா? வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேனா. அதுக்கு செயல் செயல் செயல். என்ன செயல்? எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான், காமராஜ்னு பேரு. அவன்கிட்ட போயிட்டு ரெண்டு news ரீல் எடுத்து நம்ம சாதனையெல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டைரக்டர் கேட்குறாரு. என்ன சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். சரி. ரோடு போட்டிருக்கோம். டேம் எல்லாம் கட்டியிருக்கோம். அப்போ விவசாயம் பார்க்குறான், பிள்ளை படிக்குது, சன்னா நடக்குதுல்ல, இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா? அப்போ நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு எதுக்கு இருக்க? அதே எனக்கு தெரியும்ல, நான்ல பேசணும். அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நான்ல பேசணும். நீங்க ஏன் உட்கார்ந்து முதலமைச்சரே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்க சொல்லுவோம். இது இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி ஈவிகே இளங்கோவன் பேசியிருக்காரு.
அதெல்லாம் எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுமை கொடுமை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாறு வந்து 5 மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போறதில்லை, என் பிள்ளைகளை யாரும் பார்க்க போறதில்லை. எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடத்துவதா செய்தியில வந்திருக்கு. ஒருவேளை அழைப்பு வந்தா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப
என்ன உன் பிரச்சனை? அல்லோ, என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே.
கவனமா இருக்காங்க. சில பேர் சேரணுன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
அதுதானே. சேரணும்னு விரும்புறாங்களா?
வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி 2026 பயணிக்கிறேன்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்வா, வெயிட்டிங்.
சார், வெயிலோட
தாக்கத்துக்காக நிறைய இடங்கள்ல தண்ணீர் பந்தல்லாம் திறக்கப்படுது. ஆனா 2 நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர் பந்தல் இருக்கிறதுல தொடர்ச்சியா இருக்கும்னு சொல்லிதான் முதல்ல மக்களோட தாகத்துக்கு. நிறைய இடங்கள்ல இருக்கிறது இல்ல. முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்கள்ல தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த 2 நாள் கழிச்சு பார்த்தா வெறும் வாட்டர் can ஒரு டம்ளர் கொடுத்தாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நாம தொடர்ச்சியாக செய்கிறோம். நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும், விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்கிறோம். இது ஒரு மாண்பு. இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. செய்யணும், செய்யணும், அது செய்யணும். வேற
2-3 முறை ரகசிய சந்திப்பு நடத்தினா வந்து தகவல் வந்துச்சு Vijay அவர்கள் கூட.
நாங்க என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதுல என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்புல இருக்காரு, கொஞ்சம் வேலையா இருக்காரு, சந்திப்போம்.
ஆனா அண்ணாமலையோட பயோபிக்ல விஷால் நடிக்கிறாரா கேள்விப்பட்டீங்களா?
ஏதாவது சொல்லிடுங்கண்ணா.
ஏதோ சொல்லிடுவா, ஏதோ நடக்கட்டும். வேற
குறிப்பா காரணம்
இந்த என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்துல நின்னுட்டா அவளை படாத பாடு படுத்துறாங்க.
குறிப்பா காரணம்
உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? tamil தேசியம்னா என்னென்ன அவங்க நினைச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்சர செப்பு,
நெஞ்சு நெஞ்சு.
ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாய் எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்க கார் வச்சிருக்கிறது பொறாமை இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்க நல்லா சட்டை போடுறது, seeman பாருங்க சட்டை பிராண்டா போடுறாரு, அதுக்காகவே போடுறேன்டா, அதுக்காக. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலையிறது பைத்தியக்காரங்க.
ஆனா தென் மாவட்டங்கள்ல ஜாதிய பிரச்சனை நடக்குது, அது எப்படி சரி பண்ணலாம்?
அது ஒரு கொடிய நோய், அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான். அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்தது இருக்குல்ல, அதுலதான் பிரச்சனை. அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறது இருக்குல்ல, அதுல எல்லாம் அது செத்து விழும். கொஞ்சம் சகித்துக்கிறீங்க, கொஞ்ச நாள் சரி பண்ணிடலாம்.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.